சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். கோடை விடுமுறை ஆரம்பம். கோத்தாட்டில் பதினோரு கிலோமீட்டர் போக்குவரத்து நெரிசல். சுவிட்சர்லாந்து எல்லையில் பீட்சா கடைகள் மூலமாக மாஃபியா குழு சட்டவிரோத பண சுழற்சி. சூரிச் மாநிலத்தில் உள்ள ஸ்பெக் உணவகம் தீயில் முற்றாக அழிந்தது. வலைஸ் மாகாணத்தின் சிறைச்சாலையிலிருந்து மூன்று கைதிகள் தப்பிக்க முயற்சி. சூரிச் நகரில் இருவேறு கத்திக்குத்து தாக்குதல்கள், இருவர் படுகாயம்.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்து நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு.
ஸ்கை ஆட்டோ ஆகே சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
தொடர்வன விரிவான செய்திகள். கோடை விடுமுறை தொடங்கியதும் சுவிட்சர்லாந்தின் முக்கியமான போக்குவரத்து வழிகளில் ஒன்றான கோத்தாட் சுரங்கம் முன் சனிக்கிழமை அதிகாலை முதல் பெரும் வாகன நெரிசல் ஏற்பட்டது. ஊரி மாநிலத்தின் எஸ்டபெல்ட் மற்றும் கோஜனன் இடையே சுமார் பதினோரு கிலோமீட்டர் நீளமான வாகன வரிசை ஏற்பட்டதாக டி சி எஸ் தெரிவித்துள்ளது. வாகனங்கள் கோத்தாட் சுரங்கம் நோக்கிச் செல்ல சுமார் இரண்டு மணி நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. மதியம் வரை இந்த நெரிசல் குறைவடையாமல் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆம்ஸ்டெக் மற்றும் கோஷனன் இடையே நெரிசல் ஆறு கிலோமீட்டர் நீளமாக இருந்துள்ளது. பயணிகள் ஒரு மணி நேரம் வரை காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. தெற்கு பகுதியில் டிசினோ மாநிலத்தின் குயின்டோ மற்றும் ஐரோலோ ஓய்வு விடுதி இடையேயும் நெரிசல் ஏற்பட்டது. மதிய நேரத்தில் பயணிகள் சுமார் இருபது நிமிடங்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. மேலும் தெற்கில் இத்தாலி எல்லையில் உள்ள கியாசோ பிரகோட்டா எல்லை சோதனை பகுதியில் பயணிகள் சுமார் இருபது நிமிடங்கள் காத்திருந்தனர். மேலும் ஒரு முக்கிய சாலை வழியான நீல்வால்டன் மாநிலத்தில் உள்ள புவக்ஸ் மற்றும் லூசர்ன் ஏரிக்கு அருகிலுள்ள சிலிஸ்பெக் சுரங்கம் வரை பெரிய நெரிசல் ஏற்பட்டது. இதில் ஒரு பாதை மூடப்பட்டதால் பயணிகள் சுமார் இருபத்தைந்து நிமிடங்களை இழந்தனர். இந்த நெரிசல் சனிக்கிழமை அன்று மட்டுமல்ல, வெள்ளிக்கிழமை இரவு முதலே தொடங்கியதாக வியாசுயிஸ் தகவல் தெரிவித்துள்ளது. அந்த இரவில் இரண்டு தொடக்கம் மூன்று கிலோமீட்டர் அளவுக்கு வாகன நெரிசல் இருந்தது. காலை நான்கு மணிக்கு பின் வாகன ஓட்டம் திடீரென அதிகரித்தது. அதிகாலையில் நெரிசல் பத்து கிலோமீட்டர் வரை நீண்டுள்ளது. இந்த நிலையை தவிர்க்க சூரிச் மற்றும் அதன் சுற்றுவட்ட பகுதிகளில் இருந்து பயணிக்க விரும்பும் பயணிகள் சான் பெர்னாண்டினோ சுரங்கம் வழியாக செல்லும் ஏ தேர்ட்டீன் ஹைவேயை பயன்படுத்த வேண்டும் என போக்குவரத்து அதிகாரிகள் பரிந்துரை செய்துள்ளனர். ஏனெனில் சூரிச் மற்றும் பிற மாநிலங்களில் கடந்த வாரம் அல்லது ஜூன் மாத இறுதியில் பள்ளி விடுமுறைகள் தொடங்கிவிட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. சூரிச்சில் சுவிஸ் பீப்புள்ஸ் பார்ட்டியைச் சேர்ந்த மாநில ஆளுநர் நட்டாலி ரிக்லி பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறார்களுக்கு பாலின மாற்று அறுவை சிகிச்சையை நாடு முழுவதும் தடை செய்ய வேண்டும் என வலியுறுத்துகிறார். திங்கள் அன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், இத்தகைய மாற்றங்கள் சிறுவர்களின் உடல் மற்றும் மனநலத்துக்கு நிரந்தர தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை. அவர்களை பாதுகாப்பதற்காக இந்த அறுவை சிகிச்சை பதினெட்டு வயதுக்கு பிறகே அனுமதிக்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். இந்த கோரிக்கையை ஆதரித்து தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் நினா ஃபெர்டுசல் எதிர்வரும் செப்டம்பரில் நடக்கும் நாடாளுமன்ற அமர்வில் ஒரு தீர்மானத்தை முன்வைக்க திட்டமிட்டுள்ளார். இதற்கு மைய வலதுசாரி கட்சிகளின் ஆதரவு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இளைஞர்களில் இயற்கையாக ஏற்படும் பாலுணர்வு குழப்பங்களுக்கு நிரந்தர அறுவை சிகிச்சைகள் சரியான பதிலாக இருக்க முடியாதென விமர்சகர்கள் கூறுகிறார்கள். தற்போது இத்தகைய சிகிச்சைகளுக்கான முடிவுகள் மருத்துவர்களின் பரிந்துரைகளின் அடிப்படையில் எடுக்கப்படுகின்றன. ஆண்டுக்கு சுமார் முப்பது சிறார்கள் தான் இந்த சிகிச்சைகளுக்கு செல்கிறார்கள். பெரும்பாலும் இது மார்பு அகற்றும் சிகிச்சையாக இருக்கிறது. பாலுறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை சுவிட்சர்லாந்தில் இன்னும் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இந்த விவாதம் தற்போது நார்டிக் நாடுகளில் ஏற்படுத்தப்பட்ட புதிய சட்டங்களோடும் ஒத்துப்போகிறது. அங்கு சிறுவர்களுக்கான பாலின சிகிச்சைகள் குறித்த கட்டுப்பாடுகள் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. ஃபெரால்ஸ்டாப் பகுதியில் அமைந்துள்ள சூரிச் மாநிலத்தின் புகழ்பெற்ற ஸ்பெக் உணவகத்தில் ஞாயிறு அதிகாலை பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த நிகழ்வில் யாரும் காயமடையவில்லை. ஆனால் சேதம் பெரிதும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்து குறித்து சுமார் காலை மூன்று மணிக்கு போலீசாருக்கு தகவல் வந்ததாக சூரிச் மாநில போலீசார் உறுதி செய்துள்ளனர். அதே நேரத்தில் விமான நிலைய உணவகம் முழுமையாக தீயில் சிக்கிய நிலையில் இருந்தது. கட்டடம் முழுவதுமாக அழிந்துள்ளது. அருகிலுள்ள கட்டட பகுதிகள், ஒரு விமான ஹேங்கர் மற்றும் ஒரு வெல்டிங் வேலைப்பாட்டு அறை உட்பட தீயால் பாதிக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் விமானங்கள் மீது தீ பரவவில்லை. தீயணைப்பு வீரர்கள் அனைவரும் விமானங்களையும் பாதுகாப்பாக வெளியேற்றியுள்ளனர். இந்த தீயணைக்கும் பணிகளில் நூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஈடுபட்டனர். தீ விபத்துக்கான காரணம் இன்னும் தெரியவரவில்லை. சூரிச் மாநில போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். தீ விசாரணை அதிகாரிகள் தற்போது பாதுகாப்பு மற்றும் தடய சேமிப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தீ விபத்தினால் ஸ்பெக் விமான நிலையத்தின் அனைத்து விமான போக்குவரத்தும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல விமான நிலையத்துடன் இணைந்துள்ள மற்ற அனைத்து துணை நிறுவனங்களும் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன.
சுவிட்சர்லாந்தின் வலைஸ் மாகாணத்தின் சிட்டன் நகரில் உள்ள சிறையில் ஞாயிற்றுக்கிழமை காலை ஓர் அதிர்ச்சிகரமான தப்பிப்பு முயற்சி நடந்துள்ளது. விசாரணைக்காக அடைக்கப்பட்டிருந்த மூன்று கைதிகள் காலை எட்டு இருபதுக்கு சிறையின் கூரையில் ஏறி அங்கிருந்து தப்பிக்க முயற்சி செய்தனர். இதையடுத்து சிட்டன் காவல்துறையினர் பல மணி நேர செயற்பாடுகளை மேற்கொண்டு மாலைக்குள் இந்த முயற்சியை நிறைவு செய்தனர். மொத்தம் முப்பத்து ஐந்து காவல்துறை அதிகாரிகள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதில் பேச்சுவார்த்தை குழுவினர், விரைவு குழுவினர் மற்றும் நாய்களுடன் கூடிய கும்பலும் இருந்துள்ளது. கூடுதலாக வலைஸ் மாநில மீட்பு படையினர் மற்றும் சிட்டன் தீயணைப்பு நிலையத்தினர் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தனர். மூன்று கைதிகளும் மீண்டும் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் இருவருக்கு காயங்கள் ஏற்பட்டுள்ளன. அவர்கள் சிட்டன் மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்டனர். பொதுமக்களுக்கு எந்த ஒரு அபாயமும் இல்லை என்று அதிகாரிகள் உறுதி செய்தனர். இந்த கைதிகள் பல மாதங்களாக விசாரணை சிறையில் இருந்துள்ளனர். இத்தப்பிப்பு முயற்சியின் பின்னணியும் சூழ்நிலைகளும் குறித்து தெளிவுபடுத்த மாநில அரசு வழக்கு தொடங்கியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை சூரிச் நகரில் இரண்டு தனித்தனியான கத்தியால் தாக்கும் சம்பவங்களில் இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். அதிகாலை நான்கு மணிக்கு சூரிச் நகர காவல் நிலையத்துக்கு ஓர் அழைப்பு வந்துள்ளது. வீடிகோனர் தெரு நானூற்று தொன்னூற்று நான்கு என்ற இடத்தில் இரு நபர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாதத்தின் போது ஒருவர் கத்தியால் காயமடைந்ததாக தகவல் கிடைத்துள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் இருபத்தி இரண்டு வயது எரித்திரிய நாட்டவரை பல இடங்களில் கத்தியால் குத்தப்பட்டு காயமடைந்த நிலையில் மீட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக பதினெட்டு வயது ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்த ஒருவரை காவல்துறை கைது செய்துள்ளது. காயமடைந்தவர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். சம்பவத்தின் துல்லியமான காரணங்கள் மற்றும் பின்னணி தற்போது விசாரணையில் உள்ளது. இரண்டாவது சம்பவம் மதியம் பன்னிரண்டு மணிக்கு அருகில் உள்ள ஒருவர் எமர்ஜென்சி அழைப்பை கொடுத்ததை தொடர்ந்து காவல் படையினர் கிரே சிக்ஸ் பகுதிக்கு விரைந்துள்ளனர். அங்கு ஐம்பத்து மூன்று வயதுடைய போர்ச்சுகீசிய பெண்ணொருவர் கழுத்தில் கத்தியால் குத்தப்பட்டு காயமடைந்த நிலையில் காணப்பட்டுள்ளார். அவரை தாக்கியதாக சந்தேகப்படும் நாற்பத்தி நான்கு வயது போர்ச்சுகீசிய நபர் சம்பவ இடத்திலேயே கைது செய்யப்பட்டார். காயமடைந்த பெண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இரு சம்பவங்களிலும் சான்றுகள் சேகரிக்க சூரிச் ஃபொரன்சிக் இன்ஸ்டிடியூட் மற்றும் சட்ட மருத்துவ நிறுவன நிபுணர்கள் சம்பவ இடங்களுக்கு வரவழைக்கப்பட்டனர். இவ்வாறு இரண்டு தாக்குதல்கள் சூரிச்சில் ஒரே நாளில் நடந்து பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளன. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே. சுவிட்சர்லாந்தில் வீட்டுக் கடன், வங்கிக் கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் விடிஎஸ் பினான்ஸ் நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். விடிஎஸ் பினான்ஸ் சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சுவிட்சர்லாந்து பிரான்ஸ் எல்லை அருகே உள்ள இரண்டு பீஸா கடைகள் குற்றவாளிகள் பணம் சுத்திகரிப்பு மோசடியில் ஈடுபட பயன்படுத்திய மையங்களாக இருந்தது தற்போது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் சான் ஜூலியன் ஆன் ஜெனிவாய்ஸ் மற்றும் ஓட் சவாய் பகுதிகளில் உள்ள மூன்று உணவகங்களை மையமாக கொண்டு ஐந்து குடும்ப உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் மாபியா பின்னணியுடன் தொடர்புடையவர்கள் என்றும் பணப்பரிவர்த்தனை மோசடி மற்றும் சட்டவிரோத பண சுழற்சி செய்தது என்றும் சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த வழக்கு தொடர்பான விசாரணை மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்துள்ளது. இதில் பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து, இத்தாலி, ஜெர்மனி மற்றும் இன்டர்போல் போன்ற சர்வதேச அமைப்புகள் இணைந்து செயல்பட்டன. இதுகுறித்து அதிகாரிகள் தெரிவிக்கையில், குற்றவாளிகள் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலி ஊழியர்களின் பெயர்களில் சம்பளம் செலுத்தும் மாதிரியை உருவாக்கி அதன் வழியாக சட்டவிரோத பணத்தை ஒழுங்குபடுத்தியதாகவும் பீசா விற்பனை எண்ணிக்கையை செயற்கையாக உயர்த்தி அதை சட்டப்பூர்வ வருமானமாக காட்டியதாகவும் கூறியுள்ளனர். இவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் சட்ட ரீதியாக முன்வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவர்கள் தாங்கள் குற்றமற்றவர்கள் என்று நிராகரித்து வருகின்றனர். இருப்பினும் அவர்கள் இத்தாலியின் முக்கியமான இரண்டு மாஃபியா தலைவர்களுடன் நேரடி குடும்ப உறவு கொண்டவர்கள் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த சனிக்கிழமை மாலை சென்ட் காலன் கண்டோனின் மூல்ருத்தி பகுதியில் பதினேழு வயது இளைஞர் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது ஏற்பட்ட விபத்தில் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் ஹூல்ப்டெக் சாலையில் நடந்துள்ளது. குறித்த இளைஞர் ஹூல்ப்டெக் மலைச்சிகரத்திலிருந்து மோஸ்னாங் நோக்கி சென்ற போது ஒரு இடது வளைவில் தனது மோட்டார் சைக்கிளின் கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்து கடுமையான காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். கேன்டோன் போலீசாரும் மருத்துவ பிரிவும் விரைவில் சம்பவ இடத்துக்கு விரைந்தாலும் இளைஞர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். அவர் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த சூரிச் கண்டோனில் வசித்து வந்தவர் என தெரிய வந்துள்ளது. விபத்துக்கு பிறகு ஹூல்ப்டெக் சாலை பல மணி நேரம் மூடப்பட்டது. தீயணைப்பு படை மாற்று வழிகளை ஏற்படுத்தி இயக்கியதுடன் சம்பவ இடத்தில் போலீசாரும் மருத்துவ குழுவும் சென்ட் காலன் அரசு வழக்கறிஞர்களும் விசாரணையில் ஈடுபட்டனர். இந்த விபத்து தொடர்பான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் எச்சரிக்கை சைரன்கள் திடீரென ஒலித்துள்ளன. பொதுமக்களை பயத்தில் விழிக்க வைத்தன. லாகன் நகரத்திலிருந்து ஒருவர் கூறும்போது இது போர் நேரமா என்று உணர்வு தந்தது. சுமார் மூன்று பதினைந்து மணிக்கு தூக்கத்திலிருந்து அலாரம் சத்தத்தால் எழுந்தேன். ஆனால் சைரன் சில வினாடிகளுக்கு பிறகு மாறியதென தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சுவிட்சர்லாந்தின் சுவிட்ஸ் மாநில காவல்துறையினர் உறுதிப்படுத்திய போது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஓபராட், மோஷாக், டுகன் மற்றும் புட்டிகோன் போன்ற நகரங்களில் சுமார் ஐந்து வினாடிகள் வரையிலான தவறான எச்சரிக்கை சைரன்கள் ஒலித்துள்ளன. இதுபோலவே ஆர்காவ் மாநிலத்தின் பிஸ்லிஸ்பாக், புரூக் மற்றும் பெரிகோன் நகரங்களிலும் இதேபோல சைரன் ஒலித்ததை காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த தவறான அலாரங்களுக்கான காரணம் தற்போதைக்கு தெரியவில்லை. இது பற்றி சிவில் பாதுகாப்பு மற்றும் ராணுவ அலுவலகம் விசாரணை மேற்கொண்டு வருவதாக ஆர்காவ் காவல்துறை தெரிவித்துள்ளது.
ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு முன் சுவிட்சர்லாந்தின் ஏ ஒன் மோட்டார் சாலையில் கோசாவ் சென் மார்க்த்ரென் திசையில் பயணிக்கும் வழியில் இரண்டு கார்களுக்கிடையில் நேருக்கு நேர் மோதி விபத்து நேர்ந்துள்ளது. இந்த விபத்தில் இரண்டு அறுபது வயது பெண்கள் லேசான காயங்களுடன் மீட்கப்பட்டனர். மேலும் ஐம்பத்தி ஆறு வயது ஒரு பெண் கனமான காயமடைந்தார். மூவரும் அவசர மருத்துவ சேவையினால் அருகில் உள்ள மருத்துவமனைகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இந்த சம்பவம் பற்றி மேலும் தெரிகையில், ஒரு அறுபது வயது பெண் தனது அறுபது வயது தோழியோடு காரில் சென்காலன் திசையிலிருந்து சென் மார்க்ரதன் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அதே நேரத்தில் எதிர் திசையில் ஐம்பத்தி ஆறு வயது மற்றொரு பெண் தனது காரில் பயணித்துக் கொண்டிருந்தார். ரோசன்பர்க் சுரங்கம் அருகில் அறுபது வயது ஓட்டுநர் முன்னால் சென்ற கார் ஒன்றை முந்த முயற்சிக்கையில் தன் காரை எதிர்வழிக்குள் செலுத்தியுள்ளார். அதே சமயம் எதிரே வந்த ஐம்பத்தி ஆறு வயது பெண் ஓட்டிய காருடன் அது நேரடியாக மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் கார்கள் பலத்த சேதமடைந்துள்ளன. லட்சக்கணக்கில் சொத்து சேதமும் ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து குறித்த விசாரணைகளுக்காக ஏ ஒன் சாலை பல மணி நேரம் மூடப்பட்டிருந்தது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.